ஜனவரி மாதம் அஞ்சாவது வாரத்துடைய வீக்லி டாப் டென் கவுண்ட் தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இந்த வாரம் கிட்டத்தட்ட பதினேழு படங்களை இந்த கவுண்டில் எடுக்க வேண்டியதாக போயிருக்கு. ஆனால் போன வாரம் இடம்பெற்ற சில படங்களே இந்த கவுண்டில் இருக்காது. அது என்ன படம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம Upcoming STAARரோட வீக்லி டாப் டென் கவுண்டில் என்னென்ன படங்கள் என்னென்ன கவுண்டர் பிடிச்சிருக்கிறத போய் பார்த்துருவோம். நம்ம கவுண்டரில் பத்தாவது இடத்துல அஞ்சு படங்களை பார்க்க போறோம். ஏன் இவ்வளவு படங்கள்லாம் வாங்க பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் மெட்ராஸ்காரனை. இந்த மெட்ராஸ்காரன் படம் வந்து ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி மூணு வாரம் முடிஞ்சு இது நாலாவது வாரம். இந்த வாரத்தில் இந்த படத்துக்கு இருபத்தஞ்சாம் நாள் போஸ்ட் வரும். வருமான்னு தெரியல, ஏன்னா நாளையிலேருந்து தேட்டர் தரல. ஆல்ரெடி போன வாரத்திலேயே ஒரு ஸ்க்ரீனில் தான் ஓடிட்டு இருந்து பார்ப்போம். ஏன்னா இவர் மலையாளத்துலேருந்து இங்கே தமிழுக்கு வந்திருக்காரு. ஸோ ஒரு தேட்டரில் போட்டு இருபத்தி நாள் ஓட்டுறாங்களான்னு பார்க்கலாம். இன்னொன்று நான் சிட்டி ரெஸ்பான்ஸ் தான் சொல்லியிருக்கேன். அது இல்லாமல் தமிழ்நாட்டில் எங்கேயாச்சும் ஒரு தேட்டரில் ஓட்டியும் இருபத்தஞ்சு நாள் ஓட்டுறாங்களான்னு பார்ப்போம். நம்ம இதே பத்தாவது இடத்துல அடுத்ததாக பார்க்க போகிற படம் நேசிப்பாயா. இந்த நேசிப்பாயா ஜான் பதினாலு ரிலீஸ் ஆச்சு. ஸோ அதனால வாரத்தை கரெக்டாக கணக்கு பண்ண முடியாது. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினேழு நாள் இருக்கும். இந்த பதினேழு நாள்லயே இந்த படம் வந்து வந்த புதுசுல நிறைய தேட்டர்கள் கொடுத்தாலும் அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட அப்படியே ஒரு நல்ல தேட்டர்களே சர்வே ஆகிட்டு இருக்கு. ஆனால் ரிசல்ட்ன்றது பார்த்தீங்கன்னா மோசமாக இருந்துட்டு இருக்கு. இது பாக்ஸ் ஆஃபீஸெல்லாம் வேற லெவலில் படுகொலியில இருந்துட்டு இருக்கு. எனிவே படம் எடுக்கவே அவ்வளோ செலவு பண்ணிட்டோம். அதனால தேட்டருக்கெல்லாமும் ஓரளவுக்கு அப்படியே கெத்து காட்டுன்ற மாதிரி அஞ்சு தேட்டரில் ஓடுது. இப்போ கூட லாஸ்ட் வீக்கும் அஞ்சு தேட்டர் ஓடிச்சு, இப்போ அஞ்சு தேட்டர் தந்திருக்காங்க. ஆனால் இல்லை தேட்டரில் பெருசாக ரெஸ்பான்ஸே இருக்க மாட்டேங்குது. என்னவோ ப்ரௌட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்குமே இந்த படம் அஞ்சு தேட்டருங்க. ஆனால் சில பல விஷயங்கள் சரியா இல்லைன்றனால இங்கே தேட்டரை வச்சு மட்டும் நம்ம முடிவு பண்ண முடியாதுன்றதுனால இந்த ஒரு கவுண்டர் கொடுத்துருக்கோம். நம்ம அடுத்ததாக இதே கவுண்டரில் பத்தாவது இடத்துல பார்க்க போற படம் கேம் சேஞ்சர். கேம் சேஞ்சர் ஜனவரி பத்து வந்து ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகியும் மூணு வாரம் முடிச்சு நாலாவது வாரம். இந்த வாரத்தில் இருபத்தஞ்சாம் நாள் போஸ்ட் கண்டிப்பாக வந்துடும். அது கண்டிப்பாக ஆந்திராவை பொறுத்த வரைக்கும். ஆனால் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மூணாவது வாரம் வரைக்குமே மூணு தேட்டர்கள் ஓடி இருக்கு. ஆனால் நாளையிலேருந்து தேட்டர்கள் தராம இருக்காங்க தமிழ்நாட்டில். இனிமே ஏதாச்சும் ஒரு ஸ்க்ரீனை கொடுத்து இருபத்தஞ்சு நாள் இங்கே தமிழ்நாட்டிலையும் கம்ப்ளீட் பண்றாங்களான்னு பார்க்கலாம். ஸோ இந்த பத்தாவது இடத்துல நான் அஞ்சு படங்களை சொன்னாலும் இதையும் ஒரு கவுண்டராக பார்த்துங்க. ஏன் இதை கொஞ்சம் மேலே சொல்லியிருக்கேன், ஏன்னா நேசிப்பாயாக அஞ்சு தேட்டர், இதுக்கு தேட்டரே இல்லை. பட் எனக்கு தெரிஞ்சு வந்து கேம் சேஞ்சர் பரவாயில்ல இங்க படத்தை பொறுத்த வரைக்கும். சங்கருக்கான நெகட்டிவிட்டியில தான் இந்த படம் வந்து மிக பெருசா வந்து தோத்துருக்கே தவிர இந்த படம் ஒரேடியா மட்டமான படம் சொல்லிட்டு கண்டிப்பா சொல்ல முடியாது. ஒரு நார்மல் கமர்ஷியல் ஆடியன்ஸுக்கு இந்த படம் ஓகே ரகம் தான். நம்ம இதே கொண்டல அடுத்ததா பத்தாவது இடத்துல பார்க்க போற படம் திருமாணிக்கம். திருமாணிக்க படம் டிசம்பர் இருபத்தி ஏழு ரிலீஸ் ஆச்சு. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி அஞ்சு வாரம் முடிஞ்சு இது ஆறாவது வாரம், அதாவது முப்பத்தாறாவது நாள் கிட்ட வைங்க. ஆனா முப்பத்தாறாவது நாள்ல தேட்டர்கள் தரல. இல்ல அதுக்கு முன்னாடியே ஒரு சில டைம் தேட்டர்கள் தரலன்னு பார்த்தாலும் அப்படியே இந்த படம் ஒவ்வொரு தேட்டர்ல சர்வே ஆகிட்டே இருந்தது. அது இப்போ லாஸ்ட் வீக்கா கூட பாத்தீங்கன்னா பேபி ஆல்பர்ட் தேட்டர்ல சிங்கிள் ஸ்கிரீன் போட்டு ஓட்டுறாங்க. ஆனா அதுக்கும் நாளையில இருந்து தேட்டர் இல்ல. பட் எனக்கு தெரிஞ்சு கண்டினியூ பண்ணுவாங்க தான் தோணுது ஐம்பது நாளைக்கு. ஏன்னா இந்த படம் நல்ல ரெஸ்பான்ஸ் எடுத்ததுன்றதுனால இந்த படத்தை அப்படியே வந்து அவங்க பூஸ்ட் அப் பண்ணிட்டு இருக்காங்க. எனிவே நந்தா பெரியசாமி நல்லா தான் பண்ணிருக்காரு. ஐம்பது நாளைக்கு அவர் ப்ரௌட் கொடுத்தா ஓகே தான். இருபத்தஞ்சு நாளைக்கு இந்த படத்துக்கு கேக்லாம் வெட்டி கொண்டாடி இருக்காங்க. இன்னொன்னு நான் சொல்றது சிட்டியை பொறுத்த வரைக்கும் தான். ஆக்சுவலி தமிழ்நாட்டிலும் சில இடங்களில் இந்த படம் ஓடுதுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு தேட்டர்ல இங்க ஆல்பர்ட்ல வச்சு ஓட்டுற மாதிரி. நம்ம அடுத்ததா இதே கவுண்டர்ல பார்க்க போற படம் மார்க்கோ. மார்க்கோ படம் எப்ப ரிலீஸ் ஆச்சுன்னு சொல்றது ஆக்சுவலி இந்த படம் வந்து உங்களுக்கு இருபது வந்து நினைக்கிறேன் டிசம்பர்ல. அது மலையாளத்துல நல்லா போனது மட்டும் இல்லாம இந்தியில செமையா ஓடி நூறு நூத்தம்பது கோடி கிட்ட பாக்ஸ் ஆஃபீஸ்லாம் எடுத்துட்டாலும் தமிழ்ல வந்து அப்பயே விட பார்த்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் லேட் ஆகி இங்க ஜனவரி ஃபர்ஸ்ட் வாரம் வந்து நினைக்கிறேன். தென் அதுக்கப்புறம் நிறைய படங்களோட சர்வே பண்ணிலாம் ஓடி பொங்கல் அப்படி இப்படின்னு தூக்கி இப்போ மறுபடியும் பாத்தீங்கன்னா லாஸ்ட் வீக்ல இருந்து ரெண்டு தேட்டர் கொடுத்து ஓட்டிட்டு இருக்காங்க. இது நான் கடைசியா சொல்றது தமிழை பொறுத்த வரைக்கும் தான். ஆனா மலையாளத்துல இந்த படம் இருபதுல இருந்தே கண்டினியூஷனா ஓடிட்டு தான் இருக்கு. ஆக்சுவலி நம்ம கவுண்டர்ல இருந்து எடுத்த படங்களை நம்ம கவுண்டர்ல வைக்கிறதுன்றது ரொம்ப ரேரா தான் பண்ணுவோம். அந்த ஒரு விதத்துல இப்போ இந்த திருமாணிக்கம், மார்க்கோலாம் நம்ம சேர்க்க வேண்டியதாயிடுச்சு. தியேட்ரிக்கல் ரன் கொடுத்தாங்கன்னு மட்டும் கிடையாது, இந்த படத்தெல்லாம் சின்ன சின்ன பெஸ்ட் இருக்குன்றதுக்கோசம் நம்ம கவுண்டர்ல சேர்த்துருக்கோம். நம்ம கவுண்டர்ல ஒன்பதாவது இடத்துல பார்க்க போற படம் வல்லான். வல்லான் படம் போன வாரம் தான் ரிலீஸ் ஆச்சு. கிட்டத்தட்ட ரிலீஸ் ஆகும்போது அப்படி இப்படி ஒரு பதினஞ்சு இருபது தேட்டர் கொடுத்தாலும் இருபத்தஞ்சு தேட்டர் கிட்ட நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்குமே ரன் ஆச்சு. படம் வந்து உங்களுக்கு ஒரு த்ரில்லர் ஆடியன்ஸுக்கு ஒரு ஆக்ஷன் ஆடியன்ஸுக்குலாம் ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, படம் ஓகே ஆகும் அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் ரொம்ப ஓவர் மொக்கன்ற மாதிரி இந்த படத்தை பெருசா சொல்லல. அந்த இருப்புக்கு கண்டிப்பா ஒரு ரெண்டு மூணு வாரம் ஓடி இருக்கலாம். ஆனா என்ன பண்றது, சுந்தர் சிக்கு மார்க்கெட் இல்ல. ஆக்சுவலி அரண்மனை ஃபோரும் மதகஜாரம் விஜயம் வச்சு இந்த படத்தை ஏதோ அப்படி இப்படி வந்து தேட்டர்ல ரிலீஸ் பண்ணாங்க. பட் ஆடியன்ஸ் உள்ள போகாம இருந்துட்டாங்க. அதனால அவ்வளவு தேட்டரில் கொடுத்தாலும் ரெஸ்பான்ஸ் டோட்டலா மோஸ்ட்லி இல்லைன்றதுனால இந்த படத்தை நெக்ஸ்ட் வீக்ல இருந்து வாஷ் அவுட் பண்றாங்க. மேபி ஒன்று ரெண்டு ஸ்கிரீன் தருவாங்களான்னு தெரியல, இப்போ வரைக்கும் எதுவும் ஸ்கிரீன் காணும். எனவே வல்லான் வந்து உங்களுக்கு ஆக்ஷன் த்ரில்லர் பிடிக்கும்னா ஓரளவுக்கு ஓடிடியில் பார்த்து கண்டிப்பா நீங்க என்ஜாய் பண்றதுக்கான விஷயமா இருக்கும். நம்ம கவுண்டில் எட்டாவது இடத்துல ரெண்டு படங்களை பார்க்க போறோம். இல்ல முதல்ல பார்க்க போற படம் வணங்கான். வணங்கான் படம் ரிலீஸ் ஆகியும் மூணு வாரம் முடிஞ்சு நாலாவது வாரம் வரப்போகுது. ஸோ இந்த வாரத்தில் இருபத்தஞ்சு நாள் போஸ்ட் இந்த படத்துக்கு கண்டிப்பா வரும் தான் தோணுது. ஏன்னா மூணு வாரம் வரைக்கும் ஏழு ஸ்கிரீன்ல ஓடி இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் வீக்ல இருந்து பாத்தீங்கன்னா சிங்கிள் ஸ்கிரீன் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால கண்டிப்பா போஸ்டர் வந்துடும். தியேட்டர் இன்க்ரீஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஏன்னா வணங்கான்றது உங்களுக்கு ஃபினான்ஷியலா பெருசா லாபம் வரலனாலும், அப்புறம் இதை பேசும்போது நம்ம போன வாரம் ஒரு கமெண்ட் பார்த்தோம். ஆக்சுவலி நீ பட்ஜெட் பாக்ஸ் ஆஃபீஸ்னு பேசுறியாடா, அந்த படம் ரைட்ஸை பத்திலாம் உனக்கு தெரியுமாடான்ற மாதிரி யாரோ கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரைட்ஸ்னா முதல்ல ஒரு ரைட்ஸ் தான் இருந்து, அதாவது டிஸ்ட்ரிபியூட்டர் ரைட்ஸ் தான் இருக்கும். ப்ரொடியூசர் இருந்து டிஸ்ட்ரிபியூட்டர் கொடுத்து அதை அவங்க பிரிக்கிறலாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நான் நிறைய வீடியோல பேசியிருப்பேன், நான் அதை எனக்கு தெரியாத மனுஷன் நினைச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ சேட்டலைட்லாம் முதல்ல இருந்தே இருக்கு. ஸோ லேட்டஸ்டா டிஜிட்டல் வந்திருக்கு. அப்புறம் இன்னும் சாங்கான ரைட்ஸ் இன்னும் என்னென்ன ரைட்ஸ் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாம நம்ம வீடியோ பண்ண போறதில்ல. ஸோ இந்த படம்ன்றது முப்பது கோடி கிட்ட எடுத்திருக்கும். பன்னெண்டு கோடி கிட்ட தான் பாக்ஸ் ஆஃபீஸ் வரும்னு கணிக்குதும். அது ஆக்சுவலி கிராஸை தான் பேசிக்கிட்டு இருக்கேன். கிராஸ்ல உங்களுக்கு டாக்ஸ்லாம் போக நெட்டுன்ட்டு ஒன்று வரும். அந்த நெட்ல இருந்து தியேட்டர்காரங்களுக்கு ஒரு ஷேர் போகும், அப்புறம் ப்ரொடியூசருக்கு ஒரு ஷேர் போகும். எனவே அப்படி இப்படிலாம் போச்சுன்னா ப்ரொடியூசர் கைக்கு போற அமௌண்ட்ன்றது ரொம்ப கம்மி தான். ஒரு லாபம் வந்த மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாரு. அப்படி வந்துருதுன்னா என்னென்ன வந்து சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க, ஏத்துக்கிறோம். எனவே வணங்கான் படத்தை பத்தி நான் நிறைய பேசிட்டேன். இது வந்து ஒரு நல்ல படமா வந்திருக்க வேண்டிய ஒரு படம். பட் பாலா வந்து தன்னோட ஒரு அடமெண்ட்ல அவரோட ஸ்டைல்லேயே படம் பண்ணி இந்த படத்தை கொஞ்சம் சுமாராக கொடுத்துட்டாருன்னு நான் சொல்லுவேன். எனவே இது மோசமான படம் நான் சொல்லவே இல்லை எங்கேயுமே. அதனால தான் இந்த சுமாரான படம் அப்படின்றது இருபத்தஞ்சு நாளைக்கு ரன் கொடுத்துருக்காங்க மக்கள். இன்னொன்று இது யாரும் தேட்டருக்கு போகாமலாம் இல்லை, நிறைய இந்த பொங்கல் டைம்ல அப்புறம் படம் வந்த புதுசுலாம் ஹவுஸ்ஃபுல் சொல்லாமல் நிறைய இடத்துல ஓடி இருக்கு. எல்லாம் ஓடினால தாங்க அந்த பன்னெண்டு கோடி கிராஸ்ன்றதே வர முடிஞ்சுது. நான் ஒரு படத்தை பத்தி தப்பாவும் பேசல, ஓவராகவும் பேசல, பேலன்ஸ்டாக பேசுறேன்னு நினைக்கிறேன். இது நான் சொல்லாம கடந்து போயிட்டு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கு. பட் நிறைய கமெண்ட்ஸ் நான் வந்து நான் வாட்ச் பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கான நிறைய விஷயங்களை என்னால் கமெண்ட்லலாம் கொடுக்க முடியாது, ஏன்னா அது அவ்வளோ பெருசாக போகும். ஸோ அதனால ஒரு வீடியோவில் சேர்த்து வச்சு பேசலாமேன்னு பேசியிருக்கேன். நம்ம கூட அடுத்ததாக இதே இடத்துல பார்க்க போற படம் ரிங் ரிங். இந்த படம் நாளை தான் ரிலீஸ் ஆக போகுது. எக்ஸ்பெக்டேஷன் தான் வச்சிருக்கும். எக்ஸ்பெக்டேஷன்னா இந்த படத்தில் விவேக் பிரசன்னா ஹீரோவா பண்ணியிருக்காரு. அப்புறம் சாக்ஷி அகர்வால் ஹீரோனா இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூப்ல இருக்க சில ஸ்டார்ஸையும் இந்த படத்தில் பார்க்க முடியுது. எனிவே இந்த படம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து தேட்டர் கிட்ட சிங்கிள் ஷோ போட்டு தான் இப்போ கொடுத்துருக்காங்க. மேபி பதினஞ்சு இருபது ஆனாலும் ஆகலாம். ஆனால் இந்த மாதிரி ரிங் ரிங்ட்டு ஒரு படம் வருது, நிறைய பேருக்கு பெருசாக தெரிய போறல. ஸோ அதனால இந்த படத்தை எக்ஸ்பெக்டேஷன் ரேஞ்சில் இன்னைக்கு இருக்க ஒரு கவுண்டர் காம்படிஷனில் நம்ம இந்த ஒரு கவுண்டர் கொடுத்துருக்கோம். பார்ப்போம் இந்த படம் என்ன மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணுதுன்ட்டு. இந்த படம் கொஞ்சம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்த வாரம் வந்து நிறைய வாஷ் அவுட் பண்றதுக்கு காத்துட்டு இருக்காங்க தேட்டருக்காரங்களாம். அதை தாண்டி ப்ரொடியூசருக்கு ஸ்ட்ரென்த் இருந்ததுன்னா ஏதாச்சும் ஓப் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதுவே இன்னைக்கு இருக்க காலத்துல ரொம்ப ஸ்ட்ரென்த் இருந்தால் தான் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு படம் வரப்போகுது அடுத்த வாரம். ஆனால் அவ்வளோலாம் ஃபோர்ஸ் பண்ண தேவையில்ல, படம் பெஸ்ட்டாக இருந்துட்டாலே போதும். ஓரளவுக்கு அடுத்த வாரம் சில தேட்டரில் சர்வே ஆகும். ஆனால் சாதா பெஸ்ட் பத்தாதுங்க, ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கணும். அதுக்கான வாய்ப்பு எனக்கு இந்த படத்தோட ட்ரைலர் பார்க்கும்போது பெருசாக தெரியல. மேபி பெஸ்ட்டாக இருக்கிறது கண்டிப்பாக வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் ரொம்ப பெஸ்ட்டுக்கான வாய்ப்பு தெரியல. பார்ப்போம், எந்த புத்துல எந்த பாம்பு இருக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் போன வாரம் ஒரு படம் சொன்னோம், குழந்தைகள் முன்னேற்ற கழகம்ட்டு. ஐயோ, சில படம் ட்ரைலர்லாம் பார்க்கும்போதே நம்மளால பேசிட முடியும். இருந்தாலும் ஓவரா வாயை வைக்க தேவையில்லைன்ட்டு விட்டுருவேன். ஆனால் அந்த படம் பார்த்துட்டு வந்தவங்களோட ரிவ்யூ ரெஸ்பான்ஸ்லாம் பார்க்கும்போது தான் தெரியுது வாயை வச்சு தடுத்துருக்கலாமோன்ட்டு. சரி விடுங்க, எதுக்கு நம்மளுக்கு ப்ரொடியூசர் பாவம். என்னதுங்க அப்போ எங்க இரநூறுபா பாவம் இல்லையாடான்னு கேட்குறீங்களா? ஓகே விடுங்க, அதுக்கு தான் சில விஷயம் பேசிட்டு இருக்கோமே. நம்ம கவுண்டில் ஏழாவது இடத்துல மூணு படங்களை பார்க்க போறோம். இதுல முதல்ல பார்க்க போற படம் Pushpa part two. Pushpa part two படம் ரிலீஸ் ஆகி ஒரு அறுபது நாள் கிட்ட வந்துடுச்சு. போன வாரமும் இந்த படம் ரெண்டு தேட்டர் கிட்ட ஓடி இருக்கு நம்ம தமிழ்நாட்டில். தமிழை பொறுத்த வரைக்குமே இப்போ நெக்ஸ்ட் வீக்ல கூட பார்த்தீங்கன்னா ரெண்டு தேட்டர் ஓட போகுது. ஸோ இது ஐம்பது நாளைக்கு மேல இருக்க ஒரு தேட்டரிக்கல் ரேஞ்ச் தான். ஆனால் அதுக்கு முன்னாடிலாம் இந்த படம் பண்ண ஒரு செம்ம பர்ஃபார்மன்ஸ் நம்மளுக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பொங்கல் டைம்லேயே இந்த படம் செமையா சர்வே ஆனதெல்லாம் கூட பார்த்தோம். ஸோ அதனால தான் இந்த படம் இந்த அளவுக்கு நம்ம கவுண்டர் பண்ணிருக்கோம். நம்ம கவுண்டரில் அடுத்ததா இதே ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் ராஜபீமா. ராஜபீமா படமும் நாளைக்கு தான் ரிலீஸ் ஆகுது. இந்த படத்தையும் எக்ஸ்பிரேஷன் தான் கவுண்டர் பண்ணிருக்கோம். இந்த படத்துக்கு ஒரு பத்து தேட்டர் தான் கொடுத்துருக்காங்க நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்கும். மோஸ்ட்லி சிங்கிள் ஷோ தான் இருக்கு. இருந்தாலும் இந்த ராஜபீமா படத்தை நம்ம கொஞ்சம் டாப் பண்ணிருக்க மாதிரி தெரியுது அவங்களுக்கு. ஸ்லிப் பண்ணி தான் இருக்கும். இதுக்கு முக்கிய காரணம் இந்த படத்தோட ஹீரோ ஆரவ். ஆரவுக்கு அடுத்த வாரம் ஒரு வேற லெவல் படம் வருது தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த படம்ங்கிறது நம்ம ஆரவ் பிக் பாஸ் டைம்லேயே வர ஆரம்பிச்சிச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக கேள்விப்பட்டு இருந்த மாதிரி இருந்தது. இந்த வாரம் தான் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தையும் ஓவியாலாம் இருக்காங்க, ட்ரைலர்லாம் பார்க்கும்போது தெரியுது. ஸோ ஆரவ் ஆடியன்ஸுக்கு வந்து இந்த படம் சாட்டிஸ்ஃபைட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கும் கண்டிப்பா. எனக்கு ட்ரைலர் பார்க்கும்போது அப்படி தான் தோணுது. ஆனால் படம் முழுசா எப்படி பெஸ்ட்டாக இருக்கும்ன்றது வந்ததுக்கப்புறம் பார்த்துருவோம். இல்லை இன்னைக்கு வந்து ஒரு படம் வரதா அந்த அகத்தியான்னு சொல்லிட்டு நம்ம ஜீவா அர்ஜுன் நடிச்சது. அர்ஜுனும் அடுத்த வாரம் வர விடாமுயற்சியில் இருக்கார் தெரியும் உங்களுக்கு, அர்ஜுன் ஆரவ்லாம். ஆனால் அர்ஜுன் படம் நைஸாக எஸ் ஆயிடுச்சு. ஆக்சுவலி அதுதான் நல்ல விஷயம். ஏன்னா அடுத்த வாரம் கண்டிப்பாக வாஷ் அவுட் பண்ண பார்ப்பாங்க எல்லா படத்தையும். அப்படி இருக்கும்போது இந்த ராஜபீமாக்கு இப்பவே பத்து தேட்டருக்கு தான் கொடுத்துருக்காங்கன்னா ஸோ அடுத்த வாரம் என்ன மாதிரி இந்த படம் பர்ஃபார்ம் பண்ணணும் தேட்டரிக்கல் சர்வே ஆகிறதுக்குன்றது பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு இவங்க கொஞ்சம் ரிலீஸ் டேட்டை வேற மாதிரி கொடுத்துருக்கலாமோ. எனிவே படம் பெஸ்ட்டாக இருந்து பர்ஃபார்ம் பண்ணதான் பார்ப்போம். நம்ம கவுண்டில் அடுத்ததா இதே ஏழாவது இடத்துல பார்க்க போற படம் தருணம். தருணமா இந்த தருணம் பொங்கலுக்கு வந்து சொல்லிட்டு நீ வீடியோ போட்டலடா அப்படின்னு நினைப்பீங்க. வீடியோ போட்டேன் தான், பொங்கல் டைம்லயும் ஓடிட்டு தான் இருந்தது. ஆனால் பொங்கலுக்கு அந்த ரெண்டாவது நாள்லேயே இந்த படத்தை நாங்கள் போஸ்ட் பண் பண்றோம்னு சொல்லிட்டு அந்த டீம்ல இருந்து ஏதோ லெட்டர்லாம் வந்து, பட் அதுக்கப்புறம் தேட்டரிக்கல் ரன்லாம் இருக்க தான் செஞ்சது. தேட்டரில் ஒரு வேளை ஓட்டலையோ என்ன விஷயமோ ஒன்றும் புரியலைங்க. இந்த படம் இந்த முப்பத்தொன்னு ரிலீஸ் ஆகுது. அதாவது நாளைக்கு தான். கிட்டத்தட்ட இருபது தேட்டரிக்கல் எடுத்திருக்காங்க இந்த படத்துக்கு. தருணம் படத்துக்கு மோஸ்ட்லி ஒரே ஸ்கிரீன் மட்டும் இல்லாம ஒரு சில இடங்கள்ல ரெண்டு ஸ்கிரீனும் கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒரு விஷயம் புரியல. ஆக்சுவலி இந்த படம் பொங்கலுக்கு வந்து தேட்டர் பிரிண்ட்லாம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன் தருணம். இன்னொன்று படத்தை பத்திலாம் நம்ம பொங்கல் வீடியோலேயே பேசியிருப்போம். படம் த்ரில்லர் சப்ஜெக்ட்ல கொஞ்சம் நல்லா இருக்குன்ற மாதிரி தான். பட் புக் my ஷோலலாம் ரிவ்யூ பெருசா வந்து நல்லா கொடுக்கல. அவங்க கொடுத்துருக்கிறதே பத்து பேர் தான் ஓட்டிங். ஆனா இந்த படத்துக்கு இவ்வளவு தேட்டரிக்கல் எடுத்துருக்காங்க. பாப்பீங்க இந்த வாரத்திலேயே சில படங்கள் ரிலீஸ் ஆகும்போது இந்த படத்துக்கு இவ்வளவு ஷோ, இத்தனை ஏற்கனவே வந்து போன படம். அப்படின்னா ப்ரொடக்ஷன் சைட்ல எவ்வளவு வெயிட்டா இருக்கணும், ஆக்சுவலி அந்த ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்தே வந்து ஒரு நூறு கமெண்ட் இருந்தா கூட இந்த படத்துக்கு நல்ல ரிவ்யூ வந்திருக்கும். ஆனால் ஒட்டுமொத்தத்திலேயே பத்து தான் இருக்குது. ஆக்சுவலி இந்த படம் பார்த்தாச்சு நான், பரவாயில்லாம தான் இருக்கும். நீங்க நான் ஒரு வீடியோல கூட அந்த படத்தை பத்தி கிளியரா பேசியிருப்பேன், பாருங்க. பொங்கல் டைம்ல பாப்போம். ஏன்னா படத்து மேல அவங்க ரொம்ப நம்புறாங்க, ஆடியன்ஸ் கிட்ட வரவேற்பு இருக்குன்ட்டு. இப்போ அடுத்த வாரத்தில் வாஷ் அவுட் பண்றதுக்கான வேலையை தான் தேட்டருக்காரங்க பார்ப்பாங்க. ஆக்சுவலி ப்ரொடக்ஷன் சைட்ல இருந்து இந்த படத்தை வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி தேட்டருக்கெல்லாம் எடுத்தது மட்டும் இல்லாம இன்னும் நல்லா ப்ரோமோட் பண்ணி இந்த படத்துல அவங்க எதை இருந்து எதை ஆடியன்ஸ் கிட்ட போய் பெருசா இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அதை இன்னும் அவங்க நிறைய விஷயங்களை ப்ரோமோட் பண்ண ஆடியன்ஸ் கிட்டலாம் போய் சேரும்னு நினைக்கிறேன். ஆடியன்ஸ் கிட்ட இந்த மாதிரி படங்கள்லாம் போகாம இருக்கிறனால தான் நிறைய வந்ததும் போனதும் தெரியாம இருக்கு. ஆக்சுவலி நம்ம சுந்தர்சி வல்லானே பார்த்துட்டோம், நிறைய தெரிஞ்ச முகம் ஒரு படத்தையே அந்த கதி வருதுனாக்கா இப்போ கிஷன் தாஸ்லாம் வந்து இப்போ லேட்டஸ்டாக தான் வந்துட்டு இருக்காரு. இனிமேங்க ஒன்று படம் ரொம்ப வேற லெவலில் எடுத்தணும், இல்ல ப்ரொடக்ஷன் ஸ்டைலில் வந்து பெருசா வந்து வேற மாதிரி ப்ரோமோட் பண்ண வேண்டியிருக்கு. இது ரெண்டும் தான் இன்னைக்கான ஒரு வெற்றிக்கான வேவா இருக்கு. பாப்போம், அதில் கொஞ்சம் தடுமாறி இருக்காங்க தான் சொல்லுவோம் தருணம். ஏன்னா ஏற்கனவே ரிலீஸ் பண்ணி பிரிண்ட்ஸ்லாம் வந்த ஒரு படத்தை மறுபடியும் ரிலீஸ் பண்ணி ஆக்சுவலி என்ன நடக்குதுன்னு பார்த்துருவாங்க. பெருசாக நெகட்டிவ் அதுவும் பேசல, அவங்க பாசிட்டிவ் திங்காக அதோ பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நல்லா இருக்கட்டும். நம்ம கவுண்டில் ஆறாவது இடத்துல பார்க்க போற படம் முஃபாசா தி லயன் கிங். இந்த படம் டிசம்பர் இருபது ரிலீஸ் ஆச்சு. கணக்கு பார்த்தா இந்த படத்துக்கும் டெய்லி ஐம்பதாவது நாள் வருங்க. நான் வேற நேற்று ஐம்பதாவது நாள் வீடியோ போட்டு இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டேன் பார்த்தீங்களா. ஸோ யாராச்சும் கமெண்ட் போட்டு விடுங்க. முஃபாசா தி லயன் கிங் படமும் ஐம்பது நாள் தேட்டருக்குள்ள ஓடி இருக்கு, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல ரிலீஸ் ஆகி. அதுவும் சாதாரணமாக ஓடலைங்க, போன வாரம் வரைக்குமே இந்த படம் ஏழு எட்டு தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. அதுவும் த்ரீ டில நம்ம தமிழ்ல மட்டுமே த்ரீ டி கண்ணாடி வர காசு எக்ஸ்ட்ரா கேட்பானுங்க. ஸோ அப்படி இருந்தும் இந்த படம் சர்வே ஆகிட்டு இருக்கு. இது இந்த வாரத்திலையும் ஏழு எட்டு தேட்டரில் ஓடிட்டு இருங்க. கொஞ்சம் ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு நாலஞ்சுக்கு வந்தது, மறுபடியும் தேட்டர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்ட்டும் பார்த்துருக்கோம், ஐம்பது நாள் ஓடிச்சு. இந்த படமும் விளாட்டா இந்த பொங்கல்ல இவ்வளவு பெருசா சர்வே பண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. என்னடா டே கார்ட்டூன் மிருகங்களை வச்சுக்கிட்டு மனுஷாலே இல்லாம என்னையா பண்றீங்க வெள்ளைக்காரங்களா? ஆக்சுவலி கண்டிப்பா இந்த படம் கிட்ஸுக்கான மிகப்பெரிய என்ஜாய்மெண்ட்டுங்க. யாராச்சும் குழந்தைங்களை வச்சுட்டு பார்க்காம இருந்தீங்கன்னா இப்போ கூட தேட்டருக்கு போய் பாருங்க, கண்டிப்பா உங்களை என்ஜாய் பண்ணும். நம்ம கூட லஞ்ச தூரத்துல பார்க்க போற படம் பாட்டில் ராதா. பாட்டில் ராதா படம் போன வாரம் தான் வந்தது, இது ரெண்டாவது வாரம். ஆக்சுவலி போன வாரம் வரும்போது இந்த படத்துக்கு நிறைய வந்து தேட்டரி ஸ்கிரீன்லாம் எடுத்தாங்கன்ற மாதிரி சொல்லலாம். செகண்ட் ஸ்கிரீனும் சிலது கிடைச்சதா இருந்தது. ஆக்சுவலி அதுக்கு நம்ம மிஸ்கினோட டாக் ரொம்ப பெருசா இருந்ததை தாண்டி இந்த படத்தை நம்ம நீலம் ப்ரொடக்ஷன் வந்து ப்ரொடக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கொஞ்சம் நல்லாவே ஃபோர்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஆனால் தேட்டருக்கு ஆடியன்ஸ் போல, ஏன்னா குரு சோமசுந்தர்லாம் அவ்வளோ பெரிய ஹீரோ மார்க்கெட்டிங் இல்லைனாலும் ஜோக்கர்லாம் பெருசாக ஓடி இருக்கா அப்படிலாம் சொல்ல ஆறான்னு சொல்லலாம். ஆனால் படம் வேற லெவலில் இருக்கணும். அதை தான் நம்ம ஏற்கனவே பேசிக்கிட்டு இருக்கோம். ஒன்று படம் வேற லெவல் எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கணும், இல்லை இவங்க ஆடியன்ஸ் கிட்ட போய் வேற மாதிரி சேர்க்கணும்னு சொல்ல வரேன். அதை சேர்க்கறது கீக்கர்லாம் போனாலும் இவங்க ஆக்சுவலி ப்ரொடியூசர் நம்ம பாரஞ்சித் அந்த மாதிரிலாம் போய் தான் தேட்டரிக்கல் ஓரளவுக்கு நல்லா வாங்கியிருக்காரு. இன்னொன்று இவங்க கொண்டு போய் கண்டென்ட்டும் வந்து சில பேர்கிட்ட நல்லா சேர்த்துருக்காங்க. ஆனால் இந்த கண்டென்ட் எத்தனை பேருக்கு வந்து கனெக்ட் ஆகும், நிறைய பேர் கனெக்ட் ஆனாலும் என்டர்டைன்மெண்ட்டாக எத்தனை பேர் உள்ள கொண்டு போறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றதெல்லாம் வந்து இந்த படம் கொஞ்சம் பேக் அடிச்சிருக்குங்க ஆடியன்ஸோட கனெக்ட்ல இருந்து. ஸோ ஏதோ ஃபுல் பேக்ல வந்து சம்திங் மிஸ்ஸிங்கிறத தாண்டி மோர் திங் மிஸ்ஸிங் நம்ம கிட்ட தெரியுது. ஆனால் சம்திங் the best அப்படிங்கிற மாதிரியான ஆடியன்ஸ் வந்து ரொம்ப ரேரா இருக்கிறனால அந்த ஆடியன்ஸ் தேட்டரிக்கல் போக தான் செஞ்சாங்க. பட் அந்த ஆடியன்ஸோட அந்த கெப்பாசிட்டி ரொம்ப கம்மின்றனால இந்த படம் தேட்டரிக்கல பெருசாக சர்வே ஆகாம இருக்கு. ஸோ அதனால போன வாரம் அவ்வளோ தேட்டரிக்கல் கொடுத்தவங்க இந்த வாரம் அப்படியே பலம் பலம் பலன்ட்டு ரொம்ப குறைச்சிட்டாங்க. ரொம்பனா கிட்டத்தட்ட பத்து தேட்டரிக்கல் கிட்ட தான் வந்திருக்கு. அதுவும் சிங்கிள் ஷோ தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே. இது அடுத்த வாரத்துல இருந்து கிடையாது, லாஸ்டா உங்களுக்கு வீக்கெண்ட்ல இருந்தே இந்த படத்துக்கான தியேட்டர் ஷோஸ்லாம் குறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த படத்தை குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லைங்க, நீலம் ப்ரொடக்ஷன் வழங்கும் போல நல்ல படம் தான் எடுத்து கொடுத்துருக்காங்க. குரு சோமசுந்தரமும் எக்ஸ்ட்ரானரி தான், படமும் சூப்பரா தான் வந்திருக்கு. ஆனா ஆடியன்ஸ் இந்த மாதிரி படங்கள்லாம் பார்க்கறதுக்கு விருப்பப்படல. ஆனா இவங்க எடுத்துக்கிட்ட கண்டென்ட்டுக்கு ரிவ்யூ வந்து வேற லெவலில் தாறுமாறா வந்துட்டு தான் இருக்கு. எனவே இந்த மாதிரி குடியை பத்தி ஒரு விழிப்புணர்வு படமா எடுக்கிறதுன்றத தாண்டி இது விழிப்புணர்வு படம்ன்றத தாண்டி யதார்த்தமா இருக்கு. எனவே எப்படி பார்த்தாலும் விழிப்புணர்வு தான். இந்த ஒரு குடி கான்செப்ட்ல விழிப்புணர்வா வேற மாதிரி ஒரு கமர்ஷியல் என்டர்டைன்மெண்டா ஒரு படம் வந்து ஆடியன்ஸ் எல்லாரிடையும் போய் சேரணும்னு நான் ஆசைப்படுறேன். ஸோ அந்த மாதிரி ஒரு படம் வருதான்னு பார்க்கலாம். இந்த பாட்டில் ராதா ரிவ்யூவர்ஸை மட்டும் சக்சஸ் பண்ண வச்ச படமா தான் இருக்கு. நம்ம கூட நாலாவது இடத்துல பார்க்க போற படம் காதலிக்க நேரமில்லை. காதலிக்க நேரமில்லை பொங்கலுக்கு வந்தது. இந்த படம் ரிலீஸ் ஆகி கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாள் கிட்ட ஆகிருக்கும். ஸோ இந்த படம் லாஸ்ட் வீக் வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா, அதாவது இன்னைக்கு வரைக்கும் கூட பார்த்தீங்கன்னா நாலு ஸ்க்ரீன் கிட்டே நிறைய தேட்டரில் ஓடிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு தேட்டர் கிட்ட ஓடிட்டு இருக்குன்னு வைங்க நம்ம சிட்டியை பொறுத்த வரைக்குமே. அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமையில இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது தேட்டர் கிட்ட ஓடுது. ஆனால் நைன்டி பர்சன்ட் சிங்கிள் ஸ்க்ரீன் தான் கிடைச்சிருக்கு. எனவே இருபது தேட்டர் கிட்ட பெரிய விஷயங்க பொங்கலுக்கு வந்து. அதுவும் நெகட்டிவ் ரிவ்யூவா அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. நெகட்டிவ் ரிவ்யூ கிடையாது, கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. அது காதலிக்க நேரம் தான் பக்காவா பொருந்தது. அதே சமயம் ஒரு சில ஆடியன்ஸ் முக்காடு போட்டு நல்லா தான் இருக்குல்ல, இது குச்சாலாம் இல்லை அப்படிங்கிற மாதிரியே பல பேர் போறாங்களா தான் தோணுது. ஏன்னா படம் ரெஸ்பான்ஸா ஓடிட்டு தான் இருக்கு. ஆக்சுவலி தேட்டர்லாம் ஓரளவு கூட்டம் பார்க்க முடியுது. இது அந்த ஆக்ட்ரஸ் ஓப்னால வருதா இல்ல படமே வந்து இந்த மாதிரி பிடிக்கிற ஆட்கள் நிறைய ஆகிட்டாங்களா தெரியலங்க. எனவே பிடிச்சவங்களாம் அவன் சைலண்டா போய் பார்த்துட்டு வந்துடுறான், பிடிக்காதவன் தான் கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்கான். ஸோ அதனால தான் நம்மளுக்கு அது பெருசா தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எனவே எப்படி பார்த்தாலும் கல்ச்சர் பேஸ்டெல்லாம் இந்த படத்தை வந்து கண்டிப்பா நம்ம வந்து பெருசாவே பேச முடியாது. ஆனா தேட்டரிக்கல் ரன்னிங்கிறது இப்படி இருந்துட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இது வேற யாராச்சும் எடுத்திருந்தாங்கன்னா இந்த படம் இந்த அளவுக்கு சர்வே ஆகிருக்குமான்னு தெரியாது. இதை கிருத்திகா உதயநிதி எடுத்ததுனால மட்டும்தான் இந்த படம் தேட்டரிக்கல்ல இந்த அளவுக்கு சர்வே இருக்கு. அந்த சர்வேவிங்கிறதே வந்து பல பேர் உங்களுக்கு தேட்டர்ல போய் இந்த படத்தை பார்க்க வச்சிருது. ஏன்னா உங்களுக்கு ஜெயம் ரவி நித்யா நல்லா இருக்கிறனால இந்த படம் சர்வே ஆகிட்டு இருக்குன்னு சொல்றதா இல்ல இந்த படத்தோட கான்செப்ட் வந்து பல பேருக்கு ஷேர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்றதா தெரியல. நம்ம கூட இல்ல மூணாவது இடத்துல பார்க்க போற படம் mister house keeping. Mister house keeping படமும் போன வாரம் தான் வந்தது. இந்த படம் ரிலீஸ் ஆகி இது ரெண்டாவது வாரம். ஆனா இந்த ரெண்டாவது வாரத்துல போன வாரம் இருந்ததோட ஒரு அஞ்சாறு தேட்டர் தான் குறைச்சிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஆக்சுவலி அது ஒரு மிகப்பெரிய விஷயம் தான் சொல்லுவேன். ஏன்னா பாட்டில் ராதா வந்து அப்படியே வந்து இறங்கிடுச்சு. இத்தனைக்கும் அது ஒரு நல்ல படம். ஆனா இந்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் படம் தான். ஆனா இங்க என்டர்டைன்மெண்ட் தான் வின் பண்ணுதுன்றதை இங்க மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் நிரூபிச்சிருக்கு. ஏன்னா தியேட்டர் லூஸே பண்ணல பாருங்க. இத்தனைக்கும் ஹரிபாஸ்கர் ஒரு யூடியூப் செலிபிரிட்டி, அப்புறம் லாஸ்ட்லி ஆட்டம் அந்த ராயன் ஆட்டம் ரெண்டு பேருமே பிக் பாஸ் செலிபிரிட்டி. ஸோ இவங்க எல்லாருமே ஒரு ஃபேன் பேஸ் வச்சிருக்காங்க. இவங்க ஆடியன்ஸ் எல்லாமே தியேட்டருக்குள்ள போய் கண்டிப்பா பார்த்து ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு ஃபன்னிங் படமாக தான் இருக்கு. இன்னொன்று வந்து இது இன்னைக்கு ட்ரெண்டிங் கான்செப்ட். ஏன்னா அந்த லவ்வர் பாய் பெஸ்டி, அப்புறம் இவங்க எடுத்துக்கிட்ட கான்செப்ட், அப்புறம் இவங்க இதுக்கு ஹரிபாஸ்கரும் வந்து பக்கவா செட் ஆகிறாங்க, லாஸ்ட்லி எல்லாருமே செட் ஆகுறாங்க. ஸோ பாட்டில் ராதா மாதிரி செமையா எஃபெக்டடபிளா ஒரு ஆர்ட்டை வரையறதுக்கு ஒரு சின்ன ஃபன்னி ஆர்ட் எல்லாருமே ஈஸியா அட்ராக்ட் பண்ணுன்றதுக்கு இந்த படம் எடுத்துக்காட்டுன்னு சொல்லலாம். எனவே இன்னைக்கு மோஸ்ட்லி காலேஜ் பாய்ஸ் தான் தியேட்டரிக்கல் போறாங்க. நம்ம பாட்டில் ராதாலாம் குடும்பத்து ஆடியன்ஸ் போக முடியாது. ஆனா இனி குடும்பமா யாரும் போலியே. ஸோ அதனால தான் அந்த படம் அப்படி ஆயிடுச்சு. பட் இங்க மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங்ல இங்க காலேஜ் ஆடியன்ஸ் அப்புறம் ஸ்கூல் ஆடியன்ஸ் எல்லாருமே வந்து இந்த படத்துக்கு போறனால தியேட்டரிக்கல் பிக்கப் இருக்கு. சேம் டைம் வந்து என்னதான் நீங்க படம் எடுத்தாலும் அப்படி இப்படிலாம் சொன்னாலும் சினிமாங்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட் தான் அப்படின்னு நம்புறவங்களுக்கு இன்னைக்கு இருக்கிற ஒரு டைம் பாஸ் என்டர்டைன்மெண்ட் இந்த மிஸ்டர் ஹவுஸ் கீப்பிங் இன்னைக்கு இருக்க ட்ரெண்டிங் ஆடியன்ஸ் மென்டாலிட்டிக்கு இந்த படம் கொடுக்குது. ஸோ அதனால தியேட்டரிக்கல் சர்வேவும் நல்லா இருந்துகிட்டு இருக்கு ரெண்டாவது வாரத்துல. நம்ம கூட இல்ல ரெண்டாவது வாரத்துல பார்க்க போற படம் மதகஜராஜா. மதகஜராஜா படம் ரிலீஸ் ஆனது ஜனவரி பன்னெண்டு. ஸோ இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு பத்தொன்பது நாள் கிட்ட வரும். இந்த படத்துக்கு வந்து உங்களுக்கு செவ்வாய் புதன்ல வந்து இருபத்தஞ்சாவது நாள் போஸ்ட் வந்துடும். எப்படியும் அடுத்த வாரத்துக்குள்ள இருபத்தஞ்சாவது நாள் ஓடிடும். இந்த படம் லாஸ்ட் வீக் ஆரம்பிக்கும் போது கூட மெயின் ஸ்கிரீன்லாம் இருந்தது. ஆனால் வீக்கெண்டுக்குள்ள இந்த படத்துக்கான மெயின் ஸ்கிரீன்லாம் அப்படியே மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லணும். ஆனாலும் இந்த படம் மூணு வாரத்துக்கிட்டையும் தியேட்டரிக்கல் சர்வே இருந்துட்டு தான் இருந்தது. இப்போ இந்த நாலாவது வாரத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு செம தேட்டரிக்கல் இந்த படம் எடுத்திருக்கு. செம தேட்டரிக்கல்னா ஒரு இருபத்தஞ்சு தேட்டரிக்கல் எடுத்திருக்கு. ஆனால் இல்லை நிறைய நாலு ஷோ மூணு ஷோ ரெண்டு ஷோ இந்த மாதிரி தான் ஓடிட்டு இருக்கு. இன்னொன்று இந்த மதகஜராஜாவுக்கு வந்து போன வாரம்லாம் கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் குறைஞ்சிட்ட மாதிரி தான் இருந்தது வீக்கெண்டு முடியும் போதெல்லாம். ஆனாலும் இன்னைக்கு தேட்டரிக்கல மற்ற படங்கள் சர்வே பண்றதை தாண்டி மதகஜராஜா பெஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்குன்றதை மறுக்க முடியாது. நம்ம கூட முதலிடத்துல பார்க்க போற படம் குடும்பஸ்தன். குடும்பஸ்தன் படம் போன வாரம் தான் ரிலீஸ் ஆச்சு. ரிலீஸ் ஆன வெள்ளிக்கிழமையில அப்படியே ஈவினிங் ஷோ கிட்டே பார்த்தீங்கன்னா மெயின் தேட்டர்லாம் உருவி சனி ஞாயிறுலாம் மெயின் தேட்டர்ல இந்த படம் பக்காவாக சர்வே ஆகி அதுக்கப்புறமும் அப்படியே அந்த மெயின் தேட்டரை வந்து இந்த படம் பிடிச்சு வச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீக் டேஸ்ல படங்கள் ஃபில் ஆகுறதுன்றது பெருசா இருக்கணும். ஆனால் அதை குடும்பஸ்தன் வந்து ஓரளவுக்கு பண்ணிக்கிட்டு இருந்து ரொம்பவே ஈ அடிக்காம இந்த படத்துக்கு ஃபில்லிங் பார்க்க முடிஞ்சது தாராளமா. அதை தாண்டி வீக்கெண்ட்ல இந்த படம் நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுச்சு. ஆக்சுவலி மணிகண்டனை பத்தி பேசணும். மணிகண்டன் அவரோட படங்கள்லாம் கரெக்டாக செலக்ட் பண்ணிட்டு இருக்காருன்ட்டு மணிகண்டனோட அந்த ஃபேஸ் லுக் இன்னைக்கு யதார்த்தமான பல மக்களோட ஃபேஸ் லுக். ஸோ அதுக்கான ஒரு யதார்த்த மக்கள் சந்திக்கிற ஒரு ஃபேஸிங்கான ஒரு விஷயத்தை இந்த படத்துல மூலகருத்தா வச்சிருக்காங்க. அதனாலே இந்த படம் பல பேருக்கு பக்காவா கனெக்ட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதை தாண்டி படத்துல வந்து உங்களுக்கு குடும்பம்ன்றதை தாண்டி காமெடிங்கிறதும் அங்கங்க ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க. சில பல விஷயங்கள்லாம் படத்துல பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சினிமாட்டிக்கா கொஞ்சம் திணிச்ச மாதிரி தான் தெரியுது. ஆனா சில பேரோட லைஃப்லயே ஆண்டவனே நிறைய திணிச்சு தான் வச்சிருக்கான். அப்படி பார்க்கும்போது குடும்பஸ்தனுங்க மத்தியில இது ஓகேடா அப்படின்ற மாதிரி தான் எடுத்துக்க வேண்டியதா இருக்கு. எனவே இந்த குடும்பஸ்தன் அப்படிங்கிற கான்செப்ட்ல இது வந்து பார்த்தாக்கா இந்த படம் பல பேர் திருத்தும் சொல்ல மாட்டேன். ஏன்னா பல பேரோட வாழ்வியல இந்த படம் பிரதிபலிச்சிருக்குன்னு தான் சொல்லுவேன். இங்க திருத்துற மாதிரி எல்லாம் படம் எடுத்து அட போங்கடா நான் எங்கடா திருத்துறது எவனும் தேட்டருக்கு வர மாட்டான். ஆனா அவங்கள அப்படியே பிரதிபலிக்கிறதுனால பாடுறா நான் நம்ம இனம்டா அப்படின்னு சொல்லிட்டு தேட்டரிக்கல்ல படம் எடுத்து போயிட்டு இருக்காங்க நிறைய பேர். எனவே இந்த படத்துல ஒரு ரூபா கூட இல்லாம ஒரு நிலைமை வருதுன்னு பேசுறவங்க ஒரு ரூபா கூட இல்லாத நிலைமைக்கு வர காரணமா என்ன இருந்ததுன்றதை வேற படம் பேசி மக்களை திருத்தினா சந்தோஷம். ஏன்னா லாஜிக்கா நிறைய இந்த படத்துல முரண்பட்டுது. ஆனா பல பேரோட லைஃப் ஃபேக்டா அந்த மாதிரியான விஷயங்கள் தான் சில நடந்துட்டு இருக்குன்னு சொல்லணும். எனவே நம்ம போன வாரத்துல சொல்லியிருந்தோம் இந்த குடும்பஸ்தன் அப்படின்றது குடும்பஸ்தனங்களை வந்து திருப்திப்படுத்திட்டா போதும்னு சொல்லிட்டு. ஸோ அதை ரொம்பவே நல்லா திருப்திப்படுத்தி தான் சொல்லணும். ஸோ அதனால செமையா கல்லா கட்டுறது மட்டும் இல்லாம ஆடியன்ஸை தேட்டருக்கு இந்த படம் இழுத்துட்டு இருக்குன்றதை மறுக்க முடியாது. அதுக்கு எந்த ஒரு பங்கமும் இல்லாம இந்த வாரமும் பாத்தீங்கன்னா வேற எந்த படமும் வராம மெயின் ஸ்கிரீன்ல இந்த படம் தான் ஓட போகுது. ஸோ அதனால வர வாரமும் குடும்பஸ்தன் படம் குடும்பங்களால சூழ போகுதுன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்களான்னு தெரியல, நம்ம மணிகண்டனுக்கு பெரிய ஹிட்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா குட் நைட்டை சொல்லி ஆகணும். ஸோ அந்த குட் நைட்டோட சக்சஸ் வருஷனா தான் இந்த படம் தெரியுது எனக்கு. ஏன்னா குட் நைட்ல இருக்கிற மாதிரி அங்க மாமா அக்கா இன்னும் அந்த கிளைமேக்ஸ்ல அவங்க வண்டியில வரும்போது காமெடியான சில விஷயங்கள் அந்த மாதிரி குட் நைட்டை வந்து நிறைய இங்க சிமிலாரிட்டி பண்ணி எடுத்த மாதிரியே இருக்கு. ஸோ அது பல படங்கள் எடுப்பாங்க அந்த காலத்துல. ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா அந்த படத்தோட அம்சத்தோடவே இன்னொரு படம் எடுப்பாங்க, அதுவும் ஹிட் ஆகும். ஸோ அந்த மாதிரியான ட்ரெண்டிங்கிறது இப்போ லேட்டஸ்ட்டாக இல்லாமே இருந்தது. அந்த ட்ரெண்டிங் இப்போ குடும்பஸ்தன் உருவாக்கி விட்டுருக்கு. ஆனால் மேலோட்டமாக பார்க்கும்போது உங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் கவனிச்சு பாருங்களேன். குட் நைட் சிமிலாரிட்டி இந்த படத்தில் கொஞ்சம் நிறையவே இருக்கும். இல்லை அதுக்கு அந்த ஹீரோயினோட ஒப்பிடலாம். ஏன்னா குட் நைட் ஹீரோயினுக்கும் இதுக்கும் கூட பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சின்ன சிமிலாரிட்டின்றதை நம்ம எடுத்துக்க முடியும். எனவே அங்கே ஒன்றும் பெருசாக சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. மணிகண்டனுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற நம்மளுக்கு குட் நைட்லேயே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஆனாலும் அது லவ்வரில் கண்டினியூ ஆகி குடும்பஸ்தன்லையும் இன்னும் கும்மாளமாக போய் கண்டினியூ ஆகிட்டு இருங்க. ரொம்ப நல்ல விஷயம். நம்ம தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல ஹீரோ உருவானா, அதுவும் மணிகண்டன் மாதிரி பக்கா டேலண்டட் ஒரு நல்ல ஹீரோவா இங்கே உருவாகும் போது தமிழ் சினிமாவுக்கு அது ரொம்ப ஹெல்த்தியான விஷயமா இருக்கும்.